தமிழகத்தில் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தேர்தல் நடைபெற உள்ளது. தேர்தல் அறிவிப்பு வந்துவிட்டால் தமிழக அரசால் புதிய திட்டப்பணிகளை அறிவித்து செயல்படுத்த முடியாது. எனவே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புதிதாக செயல்படுத்த வேண்டிய திட்டங்களை விரைவில் தொடங்குவதற்கான ஆயத்தப் பணிகளை தொடங்கியுள்ளார். டிசம்பர் மாதத்தில் லேப்டாப் வழங்கும் திட்டம், மகளிர் உரிமைத் தொகை விரிவாக்க திட்டம் மற்றும் பொங்கல் தொகுப்பு ரொக்கத்தொகை திட்டம் ஆகிய 3 மெகா திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளன. தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்களை மிரட்டி வரும் டிட்வா புயல் காரணமாக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் சென்னை, தூத்துக்குடி, மதுரை, திருச்சி, புதுச்சேரி ஆகிய நகரங்களில் இன்று மொத்தம் 54 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. டிட்வா புயல் காரணமாக பாம்பன் பாலம் பகுதியில் 58 கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசுவதால் ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சென்னை, திருவனந்தபுரம், திருப்பதி உள்ளிட்ட இடங்களுக்கு இயக்கப்படும் 23 ரயில்களின் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் டிசம்பர் 1ஆம் தேதி தொடங்கி 19ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. மொத்தம் 19 நாட்கள் நடைபெறும் இந்த தொடரில் 15 அமர்வுகள் திட்டமிடப்பட்டுள்ளன. இந்த கூட்டத்தொடரை எவ்வித கூச்சல் குழப்பமும் இன்றி சுமூகமாக நடத்தும் நோக்கில் பாராளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு நாளை அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு பக்தர்கள் மாலை அணிந்து விரதமிருந்து இருமுடி கட்டிக்கொண்டு சென்று வருகின்றனர். ஆனால் விமானங்களில் ஐயப்ப பக்தர்கள் பயணிக்கும் போது இருமுடி கட்டிக்கொண்டு செல்ல அனுமதி இல்லை. அவர்கள் இருமுடியை தங்களுடன் எடுத்துச் செல்வது தொடர்பாக சர்ச்சை நிலவி வந்த நிலையில் விமானங்களில் இருமுடி பைகளை பக்தர்கள் கொண்டு செல்ல மத்திய அரசு சிறப்பு அனுமதி அளித்துள்ளது. டிட்வா புயல் காரணமாக இலங்கையில் கடந்த 10 நாட்களுக்கும் மேலாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக அங்குள்ள ஆறுகளில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுவதால் பல நகரங்கள் வெள்ளக்காடாக மாறின. வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவில் சிக்கி இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 85ஆக உயர்ந்துள்ளது. மேலும் மாயமான 21 பேரை தேடும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சர்வதேச கடல்சார் அமைப்பு கடல்சார் தொழிலை ஒழுங்குபடுத்தும் முன்னணி அதிகார அமைப்பாகும். இது உலகளாவிய கடல்சார் வர்த்தகம், போக்குவரத்து மற்றும் அனைத்து கடல்சார் நடவடிக்கைகளையும் மேம்படுத்தும் பணிகளை மேற்கொள்கிறது. இந்நிலையில் சர்வதேச கடல்சார் அமைப்பின் நிர்வாக கூட்டம் லண்டனில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது சர்வதேச கடல்சார் அமைப்பின் கவுன்சிலுக்கு இந்தியா மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டது. சையத் மோடி நினைவு சர்வதேச பேட்மிண்டன் போட்டி உத்தரப்பிரதேச தலைநகர் லக்னோவில் நடந்து வருகிறது. இதில் நேற்று நடைபெற்ற பெண்கள் இரட்டையர் பிரிவின் காலிறுதி சுற்றில் நடப்பு சாம்பியன்களான இந்தியாவின் த்ரிசா ஜாலி காயத்ரி கோபிசந்த் ஜோடி துருக்கியின் நல்ஜியான் இன்சி பென்கிசு எர்டிகன் ஜோடியுடன் மோதியது. இதில் சிறப்பாக ஆடிய த்ரிஷா காயத்ரி ஜோடி 21-15, 21-16 என்ற செட் கணக்கில் வென்று அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறி அசத்தியது. உலகின் தலைசிறந்த கால்பந்து வீரராக திகழ்பவர் லியோனல் மெஸ்ஸி. இவர் அர்ஜென்டினா அணியின் கேப்டனாக திகழ்கிறார். இவரது தலைமையில் அர்ஜென்டினா அணி உலகக்கோப்பையை வென்று சாதனை படைத்தது. இந்நிலையில் லியோனல் மெஸ்ஸி டிசம்பர் 13ஆம் தேதி ஐதராபாத் வருகிறார். அரசு பள்ளி மாணவர்களுடன் கால்பந்து விளையாடுகிறார். மெஸ்ஸியை வரவேற்க தெலுங்கானா தயாராக உள்ளது என்று அம்மாநில முதல்வர் ரேவந்த் ரெட்டி தெரிவித்துள்ளார்.